ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா NUTRICH tablet பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த NUTRICH tablet வந்து எதுக்காக பெட்ஸ்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் விட்டமின்ஸ் அண்டு மினரல்ஸ்க்காக தான் கொடுக்குறோம். அதாவது நம்ம கொடுக்குற உணவில் வந்து விட்டமின்ஸ் அண்டு மினரல்ஸ் இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த NUTRICH tablet கொடுக்கறதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த விட்டமின்ஸ் ஆகட்டும் மினரல்ஸ் ஆகட்டும் டாகோட பாடிக்கு போய் சேர்ந்துடும். இதில் வந்து இது வந்து என்னென்னா தேர்ட்டி டேப்லெட்ஸ் இருக்கிற பேக்கு. இந்த தேர்ட்டி டேப்லெட்ஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சம் டூ ஃபிஃப்டி எயிட் வருது. டிஸ்கவுண்ட் இருக்கிற மருந்து கடைக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் சம் டூ ஃபிஃப்டீன் சம்திங்க்கு வாங்கலாம். இதே வந்து சிக்ஸ்டி டேப்லெட் இருக்கிற பேக்கும் இருக்குது. இதோட சஜஸ்டிவ் யூசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாஃப் டேப்லெட்லேருந்து ஒரு டேப்லெட் வரைக்கும் குட்டி நாய்க்குட்டிகளுக்கும் பூனைக்குட்டிகளுக்கும் கொடுக்கலாம். One to two tablets for dogs, cats depending on their size. அப்படின்னா டுவெண்ட்டி கேஜிக்கு உள்ளே இருக்கிற டாக்ஸுக்கு வந்து ஒன் டேப்லெட்டும், டுவெண்ட்டி கேஜிக்கு மேலே இருக்கிற டாக்ஸுக்கு வந்து டூ டேப்லெட்டும் கொடுக்கலாம். அதாவது வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நாம் இந்த டேப்லெட்டை கொடுக்கணும். Next NUTRICH supplement the diet to meet the nutrition demand. எத் என்னவெல்லாம் வந்து இது இம்ப்ரூவ் பண்ணும், இந்த NUTRICH tablet வந்து நம்ம டாக்ஸுக்கு கேட்டுக்கு கொடுக்கறதுனால என்னவெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது டாக்ஸோட கர்ப்பப்பை வளர்ச்சிக்கு வந்து இது ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சாப்பிடாத டாக்ஸுக்கெல்லாம் நம்ம இது கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதோட பசியை தூண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து குட்டிகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், கர்ப்பப்பையில் குட்டிகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். அப்புறம் ஸ்கின் வந்து டாக்ஸோட ஸ்கின் வந்து ஸ்கின் ஆகட்டும் அந்த டெக்ஸ்சர் ஆகட்டும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அது போட்டு போட்டிங்கன்னா நல்லா க்ளோ கொடுக்கும். அந்த டேப்லெட் வந்து இப்படி தாங்க இருக்கும். இதில் வந்து ஒரு டேப்லெட் வந்து டுவெண்ட்டி கேஜிக்கு உள்ளே இருக்கிற டாக்ஸுக்கும் டூ டேப்லெட்ஸ் வந்து டுவெண்ட்டி கேஜிக்கு மேலே இருக்கிற டாக்ஸுக்கும் நம்ம கொடுக்கலாம். நான் இந்த டேப்லெட் வந்து டாகுக்கு சிக்ஸ்டீன் டேஸாக கொடுத்துட்ருக்கேன். அதாவது மேட்டிங் பண்ணிவிட்டு வந்து ஃபஸ்ட் டேலேருந்து கொடுக்குறேன். எனக்கே பார்த்தா டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதோட ஸ்கின் பார்த்திங்கன்னா க்ளோவாக தெரியுது. ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ யாராவது யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது.